வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் சொல்ல முடியாத காயங்கள் இருக்கும். சில காயங்கள் ஈரம் கூட ஆறாது. ஒவ்வொரு நாளும் மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும். நானும் அப்படித்தான் ரொம்ப உடைஞ்ச நாட்கள்ல இருந்து வந்திருக்கேன். அவமானம், காயப்படுத்தும் வார்த்தைங்க, தவறான புரிதல்கள், ஒரு கட்டத்தில் என்னோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு கூட நினச்சிருக்கேன். ஆனால் ஒரு சின்ன கையால் தான் நான் இன்னைக்கு மீண்டும் வந்து உயிர் தெளிஞ்சிருக்கேன்னு சொல்லலாம். என்னோட குழந்தை, அவனோட மூச்சு என்னோட மூச்சாவே மாறிடுச்சு. வாழ்க்கை உங்களை ஒருபோதும் உடைக்கவே உடைக்காது, உங்களை தயார் பண்ணிகிட்ருக்கோம். இதை நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்போ நம்ம வந்து உயிர் தழ ஆரம்பிச்சிருவோம். நீங்கள் ஹர்ட்டாக இருந்தாலும் சரி, தனிமையாக இருந்தாலும் சரி, யாருமே உங்களை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இந்த சேனல் உங்களுக்கான ஒரு ஸ்பேஸு. உண்மையான கதைகள், உண்மையான ஹீலிங், உண்மையான மாற்றங்கள். இந்த சேனல் ஒரு சாதாரண மோட்டிவேஷன் சேனல் கிடையாது. இது உண்மையான வாழ்க்கை கதைகள், உண்மையான காயங்கள், உண்மையான போராட்டங்கள், உண்மையான மாற்றங்களோட இடம். கமெண்ட்ஸில் உங்களோட ஸ்டோரியை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அனுபவம் இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை கூட மாற்றலாம். Welcomes to She Breathes Brave. கேட்குறவங்களுக்குமே இல்லைன்னு தோணும் நேரம். லிசன், நீங்கள் சிங்கிளாக இல்லை, நான் உங்கள் கூட இருக்கேன், உங்களோட சகோதரி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம she breathes brave சேனலை. உங்கள் ஸ்டோரியும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட அனுபவம் இன்னொருத்தரோட வாழ்க்கையை கூட காப்பாற்றலாம். எதுக்காக இந்த சேனல்? She breathes brave இந்த வார்த்தை நான் தான் பவர்ஃபுல்னு இல்லாமல் எல்லாரும் பவர்ஃபுல்னு புரிய வச்சதுக்காக. இங்கே பேசுகிற கதைகள் வெற்றி கதை இல்லை, ஃபேக் ஸ்மைல் இல்லை, ஆக்டிங் இல்லை. இது real breakings, real pains, real wounds, real healings. அம்மா, ஒரு பொண்ணு, ஒரு தங்கை, ஒரு சகோதரி, ஒரு சகோதரன், ஒரு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி எல்லாரோட மனசுலேயுமே நிறைய காயங்கள் வந்து இருக்கும். அந்த காயங்களை பற்றி பேசுகிற இடம் இல்லாமல் சைலன்ஸாக அப்படியே அதே கஷ்டத்தோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சேனல் உங்களோட சைலன்ஸை பிரேக் பண்ண, பெயினோட கதையை சொல்ல, உங்களோட பெயினோட கதையை சொல்ல, உங்களோட ப்ரீத்தோட ஸ்ட்ரென்த்தை கொடுக்க. இங்கே நீங்கள் பார்க்க போகிறது real life struggles, heart breaking memories, emotional healing methods, self worth build பண்ண ஸ்டெப்ஸ், மைண்ட் காம் பண்ண டிப்ஸ், லைஃப் சேஞ்ச் பண்ண guidance, transformation stories, real courage, real connections. இது மோட்டிவேஷன் இல்லை, மறுபடியும் சொல்கிறேன், இது மோட்டிவேஷன் கிடையாது. மௌனத்தோட இது மோட்டிவேஷன் இல்லை, மௌனத்தோட ஓடிட்டுருக்க, கஷ்டங்களோட ஓடிட்டுருக்க மனசுக்கு ஒரு மியூசிக்காக இருக்கும் இந்த சேனல். பெயினோட இருக்கிற உங்களோட சோலுக்கு ஒரு சப்போர்ட்டிவ், லோன்லினஸ்ஸாக ஃபீல் பண்ணுற ஒரு ஹார்ட்டுக்கு ஒரு துணை.
If you are a hurt, if you are a tired, if you feel abandoned, if you feel nobody sees your pain, listen. நீங்கள் சிங்கிள் இல்லை, நீங்கள் எதையும் தொலைக்கலை, நீங்கள் வீக்காகவும் இல்லை. இவ்வளோதான் லைஃப்னு இனாஃப்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இங்கே இல்லைங்க. உங்களோட கதை உங்களை டிஃபைன் பண்ணதும் கிடையாது. உங்களோட ப்ரீத் தான் உங்களோட ஸ்ட்ரென்த்தே. She breathes பிரேவ்னு சொல்கிறது நீ ப்ரீத் பண்ண ஒவ்வொரு செகண்டும் நீ ஒரு பிரேவ் சோல்னு ப்ரூவ் பண்ணுறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நடந்த கஷ்டம், உங்கள் பெயின், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சேர்ந்து நானும் பயணிக்க போகிறேன். உங்களோட கதையை இன்னொருத்தரோட உயிரை காப்பாற்றுறதுக்காக பயன்பெறட்டும். She breathes பிரேவ்னு சொல்கிறது நீ ப்ரீத் பண்ணுற ஒவ்வொரு செகண்டும், நீங்கள் ப்ரீத் பண்ணுற ஒவ்வொரு செகண்டும் நீங்கள் ஒரு பிரேவ் சோல்னு ப்ரூவ் பண்ணுறது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நடந்த கஷ்டம், உங்கள் பெயின், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கதை இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றலாம், ஏன் அவங்களோட உயிரை கூட காப்பாற்றலாம். உங்களோட சேர்ந்து நானும் பயணிக்க போகிறேன். உங்களோட சகோதரியாக இணைந்திருங்கள். She breathes brave.